ஒரு மருத்துவர் மீது ஒரு தாக்குதல், ஒரு கொலைவெறி தாக்குதல் நடைபெற்றிருக்கு. இப்படி ஒரு கொலைவெறி தாக்குதல் நடக்கிறதுக்கெல்லாம் அரசை நேரடியாக நம்ம குற்றம் சாட்ட முடியுமான்னா அது முடியாது. ஏன்னா இது ஒரு வாய் தகராறாக கூட இருக்கலாம். இல்லை பிரிவினை உண்டாக்குறாரு இல்லை, இது ஒரு பொறுப்பற்ற ஒரு மடைமாற்றம் செய்வதற்கான ஒரு யுக்தியாக தான் நான் பார்க்குறேன். இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை இங்கே என்ன அப்படின்னா, மருத்துவர்கள் ஏற்கனவே பல சம்பவங்கள் இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சில கோரிக்கைகள், போராட்டங்களை ஏற்கனவே நடத்தியிருக்காங்க. மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு முதலமைச்சரே பேசும்பொழுது அமைச்சர் வந்து நான் ஒரு கையாலாகாத தற்கூரி நான் சொல்லுவார். அதிகப்படியான மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய, அரசு மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னாக்க தமிழ்நாடு இருக்குன்னா அதற்கு காரணம் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, edappadi palanisamy அவர்கள். stalin உடைய சாதனை என்ன அப்படின்னாக்க, அவருடைய அமைச்சரான kn nehruவுடைய பினாமி காவேரி மருத்துவமனை என்பது இருபத்தி மூன்று மருத்துவமனைகளாக விரிவடைந்திருக்கிறது. அது சட்டமன்றமே கிடையாது, அது வாட்டர் டேங்க். சரியா? தோட்டாத்தரணியை வச்சு இவங்க வந்து ஒரு ஒரு போலி செட்டு போட்டு மூணு கோடி ரூபாய்க்கு ஒரு போலி செட்டு போட்டு அதை திறந்து அவசர அவசரமாக இவர் திறந்து வைத்தார்கள். நீ யார் கூத்துல கோமாளி? நாங்கள் கேட்டது யாரை? முதலமைச்சரை தானே கேட்டோம். முதலமைச்சர் வந்து பேச வேண்டியது தானே. முதலமைச்சர் வாய் திறக்க மாட்டாரா? முதலமைச்சர் படம் பார்க்க மட்டும்தான் வருவாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல karunanidhi எப்படி முதலமைச்சர் ஆனார்ன்ற கதைக்கு போக வேண்டி வரும். அன்னைக்கு டிஜிட்டல் உலகம் இல்லை, இன்னைக்கு டிஜிட்டல் உலகம் இருந்ததுனால இவர் ஊர்ந்து போனாரா, கரப்பாம்பூச்சி மாதிரி போனாரான்றதும் தெரிய வரும். அதை நான் செய்ய போகிறது இல்லை. அது பொறுப்பற்ற விமர்சனத்தை நான் வைக்க மாட்டேன்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். பட்டப்பகல்ல அரசு மருத்துவமனையில ஒரு நபர் உள்ள புகுந்து அரசு மருத்துவரை கொலை முயற்சி செய்திருக்காரு. கொலை முயற்சி செய்தது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து அவர் வந்து கேஷுவலாக வெளியில எஸ்கேப் ஆகுறாரு. இது தடுக்கிறதுக்கு யாருமே அங்கே முயற்சி செய்யல. இது தொடர்பாக விவாதிக்கிறதுக்காக நம்ம இன்று kishore k swamy அவர்களோடு இணைந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அரசு மருத்துவமனையில் பட்டப்பகல்ல ஒரு மருத்துவரை வந்து கொலை முயற்சி செஞ்சிருக்காங்க. திமுக அரசு வந்து பாதுகாப்பான ஆட்சியை வந்து எல்லாருக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
மருத்துவமனையோட பேர் என்ன?
சார், அரசு மருத்துவமனை சார்.
karunanidhi நூற்றாண்டு மருத்துவமனை. மருத்துவமனை வாயிலில் என்ன இருந்தது? karunanidhi சிலை இருந்தது. அப்போ அசம்பாவித சம்பவங்கள் நடப்பதில் ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. அது ஒரு பக்கம். ஆனால் விஷயத்துக்கு வருவோம். அதாவது ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரு மருத்துவர் மீது ஒரு தாக்குதல், ஒரு கொலைவெறி தாக்குதல் நடைபெற்றிருக்கு. இப்படி ஒரு கொலைவெறி தாக்குதல் நடக்கிறதுக்கெல்லாம் அரசை நேரடியாக நம்ம குற்றம் சாட்ட முடியுமான்னா அது முடியாது. ஏன்னா இது ஒரு வாய் தகராறாக கூட இருக்கலாம். நமக்கு நமக்கு வந்து விசாரணை, முழு விசாரணைன்னு விசாரணையே துவங்கி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ விசாரணையின் முடிவில் தான் அது என்ன உண்மைன்னு நமக்கு தெரிய வரும். பூர்வாங்க தகவல்களை நம்ம இங்கே ஒன்றும் அங்கு ஒன்றுமாக ஒரு சில தகவல்கள் கசிகின்றன. இந்த தகவல்களை வைத்து தான் நம்ம சில விஷயங்களை பேச முடியும்.
அந்த தகவல்களை வைத்து பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு வாக்குவாதம், வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறி இருக்கலாம், அதில் அந்த மருத்துவர் தாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தான் நமக்கு தெரிய வருது. இதுக்கு அரசாங்கத்தை நம்ம நேரடியாக குற்றம் சாட்ட முடியுமான்னா முடியாது. சரியா? ஏன்னா இது ஒரு ஆத்திரத்தில் நடக்கக்கூடிய ஒரு குற்றச்செயல் அப்படின்னு தான் பார்க்கணும்.
அந்த நபர் வந்து முயற்சி செஞ்சுட்டு தூக்கி போட்டு போறாரு.
அவங்களுக்கு அதுதான் அது அது வந்து முன்விரோதம் காரணமாக நடந்ததா இல்லையான்ட்டு நமக்கு தெரியாது.
அது அதுக்கான விஷுவல்ஸ்லாம் வருது.
பட் பார்க்கும்பொழுது அது ஒரு ஆத்திரத்தில் நடந்திருக்கு அப்படின்றது நம்மளால் உரு இப்போதைக்கு நம்ம அதை கணிக்க முடியுது. அப்படி பார்க்கும்பொழுது அதுக்கெல்லாம் அரசாங்கம் வந்து முழு முழு பொறுப்பு ஏற்றுக்க முடியுமா? முடியாது. ஆனால் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மருத்துவர்கள், இந்த மருத்துவ ஊழியர்கள் ஏற்கனவே, ஏன்னா அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னாக்க அவருடைய பேட்டி கொடுக்குறாரு, ரொம்ப பொறுப்பற்ற விதத்தில் தான் முதல்ல பேசியிருக்கார். அந்த எடுத்த உடனேயே அவரிடம் கேள்வி வைக்கப்பட்ட பொழுது அவர் வந்து ஏதோ வட இந்தியர் தான் இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரி பொருள்பட கூறியதாக தகவல். அதை அவரே ஒத்துக்கிறார். அதுக்கப்புறம் அதாவது நான் வந்து தவறான தகவலை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு விஷயத்து குறித்து ஒரு அமைச்சரிடம் ஒரு கேள்வி கேட்கப்படும் பொழுது அமைச்சரிடம் வந்து பொறுப்புள்ள பதில் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வரலாறை புரட்டி பார்த்தீங்கனாலே காந்தி கொலை செய்யப்பட்ட பொழுது அது கொலை செய்தது ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு வதந்திகள் பரவி கொண்டிருந்த பொழுது அந்த வதந்தியை முதல்ல தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மவுண்ட் பேட்டன் உடனே என்ன பண்ணுறாரு, அங்கே மைக்கை பிடிச்சி எல்லாரையும் கூப்பிட்டு லவுட் ஸ்பீக்கரில் சொல்கிறாரு, கொலை செய்தது ஒரு இந்து, முஸ்லீம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாரு? ஏன்னா அங்கே அமைதியை நிலைநாட்ட வேண்டும். ஒரு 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 பொறுப்புள்ள ஒரு தலைவருடைய எண்ண ஓட்டம் வந்து சட்டம் ஒழுங்கில் எதுவும் பிரச்சனையும் வந்துடக்கூடாது, குழப்பங்கள் எதுவும் மக்கள் மனதில் மனதில் போகக்கூடாது அப்படின்றது தான். அப்படின்னும் பொழுது ஒரு அமைச்சர் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உன்னிடம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன? நாங்கள் உடனே விசாரிக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் உரிய பாதுகாப்பிற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்கிறோம், நாங்கள் அந்த மருத்துவ ஊழியர்களை தொடர்பு கொண்டு இதற்கான சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்கள் இருந்தால் அதை சரி செய்கிறோம். இதெல்லாம் தான் ஒரு அமைச்சர்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். அவர் வட இந்தியரா, அவர் அமெரிக்கனா, லண்டன்காரரா, இதெல்லாமா கேட்டுட்டு இருக்காங்க.
பிரிவினை உண்டாக்குறாருன்னு சொல்றீங்க சார்.
இல்லை, பிரிவினை உண்டாக்குறாரு இல்லை, இது ஒரு பொறுப்பற்ற ஒரு மடைமாற்றம் செய்வதற்கான ஒரு யுக்தியாக தான் நான் பார்க்குறேன். சரியா? அவர் எந்த நோக்கத்தை சொன்னாருன்றது எனக்கு தெரியாது. ஆனால் வெளியில் வெளி நான் வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது, அதுவும் ஒரு திமுக காரர் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அவர் மீதான சந்தேகம் வலுப்படுகிறது. என்ன அதுக்கப்புறம் அவர் மாத்துறாரு. பட் நீங்கள் மாற்றி சொல்கிற இந்த இடைப்பட்ட காலம் ஒரு மணி நேரம் இத்தனைக்கும் வட இந்திய ஊடகங்களே அவரை விமர்சிக்க ஆரம்பித்து ஆரம்பித்து விட்டன. என்னென்ன எப்படி இப்படி பொறுப்பற்ற விதமாக பேசுகிறார் இவர், இதை எப்படி நீங்கள் நார்த்து சவுத்து பிரச்சனையாக நீங்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நிர்வாக, அதாவது அரசு நிர்வாகம்னு இருக்கு இல்லையா, இந்த அரசு நிர்வாகம் என்பது ஏதாவது இது போன்ற அசம்பாவித சம்பவங்கள் நடந்தால் அதை எதிர்கொள்வதற்கான ஏதாவது ஒரு திட்டம் இருக்கிறதா அவர்களிடம் இருந்தால் அப்படி எதுவுமே கிடையாது.
அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த சம்பவத்தை பண்ணிட்டு போறாரு. சுத்தி இருக்கவங்க யாருமே போய் தடுக்கல அந்த நபரை.
எப்படிங்க தடுப்பாங்க? அவன் கையில் கத்தி வச்சிருக்கான்.
அவர் வந்து ஃப்ரீயா போறாரு, அது ஓரமா ட்ராஷ்ல தூக்கி போட்டு போறாரு.
நீங்கள் போய் நீங்கள் போய் தடுத்து நீங்கள் தடுத்து நீங்கள் தடுத்து வெட்டு வாங்குவீங்களா? யாருங்க தடுக்க முடியும்? அதுக்கப்புறம் தான் போய் எல்லாரும் போய் சுத்தி வளைக்கிறாங்க. பட் நான் என்னுடைய கேள்வி இங்கே என்ன அப்படின்னா, ம அந்த இவரே என்ன சொல்கிறாரு, சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பேஷண்ட்டுகள் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். பேஷண்ட்டு, மருத்துவர்கள், ஊழியர்கள் இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு இரண்டாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டாயிரம் பேர்களுக்கு காவல்துறை உரிய பாதுகாப்பும் வழங்குகிறது அப்படின்னு சொல்கிறார். பட் அங்கே நம்ம விசாரிக்கும் பொழுது நமக்கு தர வரக்கூடிய விஷயங்கள் என்னன்னாக்கா உரிய பாதுகாப்பு வசதிகள் இல்லை அப்படின்றது தான். அஃப்கோர்ஸ் அவுட் பேஷண்ட்டு அப்படின்னாக்கா அந்த டோக்கன் வாங்கிட்டு தான் நீங்கள் உள்ளே போக முடியும் இப்படிலாம் சிஸ்டம் வச்சுருக்காங்க. பட் இந்த சிஸ்டம் ரொம்ப ஈஸியாக பைபாஸ் பண்ணிடலாம் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ நீங்கள் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போனீங்க, அரசு மருத்துவமனைக்கு போனீங்கனாலோ இல்லை omandurar அரசு மருத்துவமனைக்கு போனீங்கனாலோ ரொம்ப ஈஸியாக அங்கே வந்து பைபாஸ் பண்ணிட்டு போயிடலாம். அவ்வளோ கூட்டம் இருக்கும். இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை இங்கே என்ன அப்படின்னா, மருத்துவர்கள் ஏற்கனவே பல சம்பவங்கள் இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சில கோரிக்கைகள், போராட்டங்களை ஏற்கனவே நடத்தியிருக்காங்க. அதற்கெல்லாம் இந்த அரசாங்கம் செவிமடுக்கலை அப்படின்றதான் பரவலாக வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு. இது ஒன்று. ரெண்டாவது எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சுகாதாரத்துறையே ஸ்தம்பித்து போய் தான் இருக்குது. அரசு மருத்துவமனைகள்லாம் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. முந்தானத்தி கூட நான் ஒரு இது பார்த்தேன், விழுப்புரமோ எங்கேயோ ஒரு இடத்துல அரசு மருத்துவமனையோட அந்த பெட்டு பார்த்தீங்கன்னாக்கா பாடாவதியாக இருக்குது. மருத்துவமனைகளில் மருந்து கிடையாது, மருந்து இருந்தால் செவிலியர் கிடையாது, மருந்தும் செவிலியரும் இருந்தால் மருத்துவர் கிடையாது. இப்படியான ஒரு சூழல் தான் மருத்துவமனைகளில் இருக்குது.
நான் அமைச்சர் வந்து அப்படி சொல்லலையே சார், நாங்கள் எல்லா பாதுகாப்பையும் செஞ்சுருக்கோம்,
பின்ன அமைச்சர் நான் வந்து கையால் ஆகாதவன்னா சொல்லுவார். முதலமைச்சரே வந்து தேனாரும் பாலாரும் ஓடுது, நாங்கள் வந்து நாங்கள் வந்து மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படின்னு முதலமைச்சரே பேசும்பொழுது அமைச்சர் வந்து நான் ஒரு கையால் ஆகாத தற்கூரி நான் சொல்லுவார்.
மருந்து ஸ்டாக்ல இருக்குன்னு சொல்கிறாரு
உண்மையை ஒத்துப்பாரா?
சார். மருந்துலாம் ஸ்டாக்கு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு.
எங்கே வச்சுருக்காங்க?
ப்ராப்பராக ஃபெசிலிட்டிஸை நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
எங்கே வச்சுருக்காங்க மருந்து ஸ்டாக்கு?
அதாவது யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட்ஸில் நம்ம மருத்துவமனைகளை நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க சார். அரசு மருத்துவமனைகள்
இது எப்படி சீரியஸாக மூஞ்சி வச்சுட்டு இதை பேசுகிறீங்க நீங்கள்? உங்களுக்கே சிரிப்பு வரலையா? இல்லை கேட்குறேன் நான், நகைச்சுவையா இல்லையா? நீங்கள் கூப்பிட்டு போங்க பேஷண்ட்டை, அரசு மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போங்க, உங்களுக்கு தெரியும் என்ன நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று, அவங்களுடைய ஆதரவாளர் என்று பார்க்கப்பட்ட அத்தனை மீடியாக்களும் அவங்களுடைய ஜால்ரா தான். ஆனால் ஆஸ்தான ஜால்ராக்கள்னு இருப்பாங்க இல்லையா, அதில் நெல்சன் சேவியர்னு இருக்கார், சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு. இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் ஒரு ஒரு பதிவு மேற்கொண்டிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். நான் கூட சொன்னேன் அவர்கிட்ட போயிட்டு, என்ன சார் மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு.
அதிமுக
என்னென்னா மருத்துவர்கள் போதுமான மருத்துவர்கள் நியமிக்கப்படவில்லை, பணி நியமனம் செய்யப்படவில்லை, கடந்த ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவரே ஒப்புக்கொள்கிறார் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
அதிமுக ஆட்சியிலே பெட்டராக பண்ணியிருந்தாங்கன்னு போட்டிருந்தாரு.
அது என்ன அதிமுக ஆட்சியிலேயே பெட்டராக பண்ணியிருந்தாங்க? அதிமுக ஆட்சியில் தான் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. மருத்துவத்துறையை எடுத்துக்கிட்டிங்கனாக்க அதிமுக ஆட்சியில் தான் அதிகப்படியான அரசு மருத்துவமனைகள் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அதிகப்படியான அரசு மருத்துவமனைகள் வந்து இந்தியாவிலேயே அதிகப்படியான, அதாவது இங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்டுகளுக்கு ஒப்பிடும் பொழுது, பேஷண்ட்டுகளுடைய எண்ணிக்கையில் மக்கள் தொகையோட எண்ணிக்கையை ஒப்பிடும் பொழுது அதிகப்படியான மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னாக்க தமிழ்நாடு இருக்குன்னா அதற்கு காரணம் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழி வழி வந்த நம்ம edappadi palanisamy அவர்கள். அப்போது அதிமுக தான் இங்கே மருத்துவத்துறை இந்த அளவுக்கு வளர்ந்திருப்பதற்கு காரணம் அப்படின்னா வேறு யாரும் கிடையாது, அதிமுக தான். இன்றைக்கு நீங்கள் வந்திருக்க stalin அரசாங்கத்தில் எடப்பாடியார் பெருமையாக சொல்லிக்கிறாரு, நான் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தேன்னு. stalin ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வரலன்றது வேற விஷயம். ஆனால் stalin உடைய சாதனை என்ன அப்படின்னாக்க, அவருடைய அமைச்சரான kn நேருவுடைய பினாமி காவேரி மருத்துவமனை என்பது இருபத்தி மூன்று மருத்துவமனைகளாக விரிவடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டத்தில் ஈடுபட்டு இயங்கிக் கொண்டிருந்த காவேரி மருத்துவமனை இன்றைக்கு லாபத்தில் புழங்கிக் கொண்டிருக்கிறது. லாபத்தில் புழங்கிக் கொண்டிருப்பதோடு அல்லாமல் அங்கே இருபத்தி மூணு மருத்துவமனைகள் பார்க்குற இடம்லாம் காவேரி மருத்துவமனை தான்.
சார், எப்படி உறுதியாக சொல்கிறீங்க அவரோட பினாமி அப்படின்றது?
எடுத்து ஃபைனான்சியல்ஸ் எடுத்து பாருங்கள், இதில் என்ன உறுதியாக சொல்கிறதுக்கு இருக்குது. இப்போ ஃபைனான்சியல்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், காவேரி மருத்துவமனைகள் one of the there one of the அவங்க குடும்பம் தான் ஒன் ஆஃப் the partners. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னென்னா, அரசு மருத்துவமனைக்கு வருவோம். அரசு மருத்துவமனைகளுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்குது இன்றைக்கி அப்படின்றத நீங்கள் பாருங்கள். கிங்ஸ் இந்த கிங்ஸ் மெடிக்கல் இதில் தான் வந்து கிண்டியில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் இந்த பல்நோக்கு மருத்துவமனை அமைந்திருக்கு.
ஆமாம்,
இதற்கான அடிக்கல் நாட்டியது யார்?
அதிமுக
edappadi palanisamy அவர்கள் ஆட்சி காலத்தில் தான் அடிக்கல் நாட்டினா கட்டடம் கட்டி கட்டப்பட்டு இருந்தது. அதை அதுக்கப்புறம் இவங்க வந்து இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இவங்க ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டாங்க. சரியா? சரி, அதற்கு பார்த்தீங்கன்னா பல மாதங்கள் அது திறக்கப்பட்டு பல மாதங்கள் அதுக்கு ஊழியர்களை ஒதுக்காமலேயே வைத்திருந்தார்கள். என்னென்னா இவங்களுக்கு குழப்பம் என்னென்னா, ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலிருந்தும் omandurar லேருந்தும் எந்தெந்த எண்ணிக்கையில் மருத்துவர்களை ஊழியர்களை மருத்துவர்கள் ஊழியர்கள் செவிலியர்கள் இவர்களெல்லாம் அனுப்பி வைப்பது அப்படின்றதுல அவர்களுக்கு குழப்பம் இருந்தது. அப்போ அதற்காக பல மாதங்கள் திறந்ததுக்கு அப்புறமும் அது பயன்பாட்டில் இல்லாமலேயே இருந்தது. அதற்கப்புறம் தான் இப்போ பயன்பாட்டிற்கு வந்திருக்கு. இப்போ அப்படியே இதை பொருத்தி பாருங்கள், omandurar மருத்துவமனை அப்படின்றது அமைக்கப்பட்டது. அதாவது புதிய தலைமைச் செயலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் டேங்கை கருணாநிதி கட்டினார். இந்த வாட்டர் டேங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருணாநிதி மீன் குஞ்சுக்கு பொறி போடுறதுக்கு தான் பயன்படுத்தி கொண்டிருந்தார். அதை வந்து மாற்றி ஓவர் நைட் அதை மாற்றி அந்த கட்டிடம் வந்து வேறு எதற்கும் பயன்பட முடியாது அப்படின்னு இருந்த நிலையில் இன்றைக்கும் நீங்கள் அந்த omandurar மரு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி வளைஞ்சி வளைஞ்சி இருக்கும்.
சார் இல்லை, அது அது வந்து ஒரு சட்டமன்றமாக கொண்டு வந்தாங்க.
ஒரு ரூம் இன்னொரு ரூம் வளைஞ்சி வளைஞ்சி இருக்கும்.
ஆனால் வேண்டுமென்றே அதிமுக ஆட்சியில் மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது சட்டமன்றம் இல்லை, அது சட்டமன்றமே கிடையாது, அது வாட்டர் டேங்க். சரியா? தோட்டாத்தரணியை வச்சு இவங்க வந்து ஒரு ஒரு போலி செட்டு போட்டு மூணு கோடி ரூபாய்க்கு ஒரு போலி செட்டு போட்டு அதை திறந்து அவசர அவசரமாக இவர் திறந்து வைத்தார்கள். அது அவசர அவசரமாக திறந்து வைத்து அதில் பெரிய கூத்து என்னென்னா, ஏன்னா ஹிந்தி தெரியாது போடா கும்பல் தானே இது, அவசர அவசரமாக திறந்து வைத்து எனக்கு இன்னும் பசுமையாக நினைவில் இருக்குது. அங்கே வந்து கருணாநிதி அமைச்சர் பெருமக்கள் இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் உட்காந்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சீஃப் செக்ரட்டரியும் அந்த கட்டுமான பணியில் ஈடுபட்டு இருந்த ஊழியர்கள் இவங்க எல்லாரும் உட்காந்து எல்லாரும் சேர்ந்து குதூகலமாக டான்ஸ் ஆடுறாங்க. என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க? சோழிக்கை பீச்சைக்கு பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க. இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடி என்ன இவர்கள் வந்து தமிழை ஓங்கி பிடித்தார்கள். சரி, அதெல்லாம் கூட விடுங்க. இதையெல்லாம் முடித்து இவங்க வந்துட்டு இந்த சட்டமன்றம், அதாவது அதற்கு வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மிக தெளிவான அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்திருப்பார். அதாவது தலைமைச் செயலகம் என்று பார்க்கப்படுகின்ற இடம் என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம், அதாவது கோட்டையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம் இருக்கு இல்லையா, இது முழுவதுமாக ஒரு இடத்தில் எடுத்துக்கொண்டு போய் மாற்றி அமைப்பதற்கான ஒரு இடமாக இருக்கணும். அப்படி இல்லாமல் இங்கே பாதி துறை ப வந்து வேலை செய்யுமா, அங்கே பாதி துறை வேலை செய்யுமா? ஏன்னா அந்த ஒரு கட்டடம் தான் இருக்குது omandurar.
சார் இல்லை சார், மெம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த இடம் தேவைப்படும் இல்லையா சார்? சட்ட மேலவை சட்ட மேலவையும் இதையும் சேர்த்து அந்த இடத்துல ஃபங்க்ஷன் பண்ணலாம் அப்படின்ற பிளான்ல தான் டிஎம்கே கவர்மெண்ட் பண்ணாங்க சார்.
மொத்தமாக அதுதாங்க, நீங்கள் மேலவை கீழவையை விடுங்க. நீங்கள் முதல்ல இந்த மொத்த அலுவலகங்களும் அங்கே மாற்றணும். இந்த மொத்த அலுவலகங்களும் அந்த பில்டிங்குள்ளே மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. ஏன்னா அது ஒரே ஒரு பில்டிங் தான். இந்த ஒரே பில்டிங்குள்ளே நீங்கள் மொத்த அலுவலகத்தையும் மாற்ற முடியாது. அப்போ அதுக்கு என்ன தீர்வு சொன்னாங்கன்னா, கருணாநிதி இருந்த பொழுதே சொல்லப்பட்ட தீர்வு என்னன்னா, இங்கே பாதி அலுவலகங்கள் செயல்படும், அங்கே பாதி அலுவலகங்கள் செயல்படும். ஒரு துறைக்கும் இன்னொரு துறைக்கும் கனெக்ஷன் இருக்குது, சரியா? அப்போ ஒரு துறைக்கு தேவையான கோப்பு இன்னொரு துறையில் இருக்குன்னு வைங்க, அங்கிருந்து இங்கே எடுத்துகிட்டு ஓடி வருவாங்களா? omandurar எங்கே இருக்குது, இது கோட்டை எங்கே இருக்குது, அங்கிருந்து இங்கே எடுத்துகிட்டு ஓடி வருவாங்களா?
மொத்தமும் மொத்தமும் ஷிஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்ல சார்?
வாய்ப்பு கிடையாதுன்னு தானே சொல்கிறாங்க. பாதி அது கருணாநிதி காலத்திலேயே அதானே சொல்லப்பட்டது. பாதி அலுவலகங்கள் இங்கே செயல்படும், பாதி அலுவலகங்கள் அங்கே செயல்படும். எப்படி கருணாநிதி காலையில் ஒரு வீட்டுக்கு போய் உணவு அருந்தி விட்டு ம மதியம் இன்னொரு வீட்டுக்கு போகிறாரோ அந்த மாதிரி இங்கே ஒரு பாதி டிபார்ட்மெண்ட் இங்கே ஒர்க் பண்ணும், பாதி டிபார்ட்மெண்ட் இங்கே ஒர்க் பண்ணுமா? அப்போ அதுக்காகத்தான் அந்த கொண்டு வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த omandurar எடுத்துக்கிட்டாக்கா சாதனை. ஏன் சாதனைனா இந்திய மருத்துவத்துறையிலேயே சாதனை. ஜிப்மர்லேருந்து நமக்கு வந்து இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்லாம் இருக்குது. இதில் மிகப்பெரிய சாதனை என்னென்னா, மருத்துவமனை துவங்கி ஒரே ஆண்டில் மருத்துவக் கல்லூரி அனுமதியும் பெற்றுக் கொடுத்தார். அது இன்றைக்கும் omandurar போனீங்கன்னாக்கா அது வந்து சர்வதேச தரம் கொண்ட ஒரு மருத்துவமனையாக அமைக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இங்கே நீங்கள் என்ன கிழிச்சிருக்கீங்க?
சார் அப்போது அந்த ஆட்சி காலத்தில் பாதுகாப்பு பக்காவாக இருந்ததுன்னு சொல்கிறீங்களா? இப்போ இப்போ வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்றீங்களா
பாதுகாப்பு வினோத், நான் திரும்பி சொல்லிட்டேன், தனிநபர்கள் ஆத்திரத்தில் செய்வதற்கெல்லாம் அரசாங்கம் முழு பொறுப்பை ஏற்றுக்க முடியாது, சரியா? இதற்கெல்லாம் மாசுவை பொறுப்பு ஏற்றுக்கணும்னு நான் சொல்லலை. ஆனால் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறும் பொழுது, இல்லை மருத்துவர்கள் அல்லது ஊழியர்கள், செவிலியர்கள் இவர்கள் பல பல நாட்களாக கோரிக்கைகள் வைக்கும் பொழுது இந்த கோரிக்கைகளுக்கு செவிமடுக்கின்ற வகையில் இந்த சுகாதாரத்துறை அமைச்சர், அதாவது மேரத்தான் அமைச்சர் செயல்பட்டிருக்கிறாரா அப்படின்றது கேள்வி. இல்லை, அவர் இர்ஃபான் மீது காட்டக்கூடிய அந்த அக்கறையில் பத்து சதவீதம் கூட இந்த அரசு மருத்துவர்கள் மீதும் இந்த செவிலியர்கள் மீதும் இந்த ஊழியர்கள் மீதும் அவர் காண்பிக்கவில்லை அப்படின்றதான் அவருடைய சமீபத்திய செயல்பாடு. சமீபத்திய இல்லை, மூன்றரை ஆண்டு செயல்பாடே அப்படித்தான் நமக்கு தெரியுது.
சார்? முதல்வர் அவர்கள் வந்து ஏற்கனவே சேலஞ்சு விட்டுருந்தார் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர். ஸோ இப்போ விவாதிக்க தயார் நான் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருந்தார். எதிர்கட்சி தலைவர் சொன்னதை கடந்து இப்போ உதயநிதி அவர்கள் வந்து நான் இந்த விவாதத்துக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீ யாரு கூத்துல கோமாளி? நாங்கள் கேட்டது யாரை? முதலமைச்சரை தானே கேட்டோம். முதலமைச்சர் வந்து பேச வேண்டியது தானே. முதலமைச்சர் வாய் திறக்க மாட்டாரா? முதலமைச்சர் படம் பார்க்க மட்டும்தான் வருவாரா? கலர் கலராக சட்டையை மாட்டிட்டு படம் பார்க்க மட்டும் வருவாரா? பலூன் விற்கிறவங்க மாதிரி ஏன் இதுக்கெல்லாம் வந்து பேச மாட்டாரா?
அலுவல் ரீதியாக, நிர்வாக ரீதியாக, அரசியல் ரீதியாக, இந்த மூன்று ரீதியாகவும் கேள்விகளை எதிர்க்கட்சி த தலைவர் வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எதிர்க்கட்சி தலைவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். எப்பொழுது தேர்வு செய்யப்பட்டார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நீயும் போய் மக்களை சந்திக்கிற, அவரும் மக்களை சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் முதலமைச்சர் வேட்பாளராக செல்கிறீர்கள். இரண்டு பேரும் முதலமைச்சர் வேட்பாளராக செல்லும் பொழுது ஒருவரை முதலமைச்சராகவும் இன்னொருவரை எதிர்க்கட்சி தலைவராகவும் தேர்வு செய்கிறார்கள் மக்கள். உன் மீது எதிர்பார்ப்புகளை வைத்து, உன் மீது எதிர்பார்ப்புகளை நம்பிக்கையாக வைத்து, அதன் அடிப்படையில் நீ கொடுத்த வாக்குறுதிகளை நீ நிறைவேற்றுவாய் என்பதற்காகத்தான் உன்னை முதலமைச்சராக தேர்வு செய்திருக்கிறார்கள். அப்படின்னும் பொழுது நீ அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றால் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஜனநாயகத்தில் கேள்வி கேட்பது என்பது அவருடைய கடமை. இன்னும் ஒருபடி மேலே போய் அவருடைய உரிமை.
சார் எது
அப்போ அதை கேட்குறாரு அப்படின்னா நீ கற்பாம்பூச்சி மாதிரி ஊர்ந்து போனீங்கன்னா கேட்ட கேள்வி என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மக்கள் எதிர்க்கட்சி தலைவராக முறையாக அவரை தேர்வு செய்தார்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் எப்படி முதலமைச்சராக வந்தார்ன்ற கதையை விட்டுருங்க. அப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல karunanidhi எப்படி முதலமைச்சர் ஆனார்ன்ற கதைக்கு போக வேண்டி வரும். சரியா? இன்னைக்கு அன்னைக்கு டிஜிட்டல் உலகம் இல்லை, இன்னைக்கு டிஜிட்டல் உலகம் இருந்ததுனால இவர் ஊர்ந்து போனாரா கரப்பாம்பூச்சி மாதிரி போனாரான்றதும் தெரிய வரும். அன்னைக்கு மண்புழு மாதிரி கருணா karunanidhi போனாரா இல்லையான்றது வந்து அந்த அறுபத்தி ஒம்போது விவகாரம் தெரிந்தவர்கள்ட்ட போய் கேட்டோம்னாக்கா அவங்க கதை கதையாக புட்டு புட்டு வைப்பாங்க. சரியா? அது தனி நெஞ்சுக்கு பீதி, அதனால் அதை தனியாக வச்சுருவோம். நான் இங்கே கேட்குறது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இரு பதினேழு கதையை விட்டுரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முறையாக உன்னை முதலமைச்சராக தேர்வு செய்தது மக்கள், முறையாக அவரை எதிர்க்கட்சி தலைவராக தேர்வு செய்ததும் மக்கள்.
சார் இவர் வந்து நீங்கள்
அப்போ கேட்ட கேள்விக்கே பதில் சொல்ல முடியுமா முடியாதா? நீ உதவா நிதி, அப்புறம் இன்ப நிதி, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வெந்த நிதி, வேகாத நிதி, இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். உன்னிடம் கேள்வி கேட்டதற்கு உன்னால் பதில் சொல்ல முடியுமா முடியாதா?
ஒருமையில் வேண்டாம் சார். எதிர்கட்சி தலைவரை நீங்கள் எதிர்கட்சி தலைவர்னு அவருக்கு ஒரு மரியாதையை கொடுக்குறீங்க, முதலமைச்சருக்கு ஒரு மரியாதையை கொடுக்கணும்ல
ஏங்க நீங்கள் இல்லை இல்லைங்க, மரியாதை என்பது கேட்டு பெற முடியாது, நீ மிரட்டிலாம் வாங்க முடியாது. மரியாதை என்பது உன்னுடைய செயல்பாட்டின் அடிப்படையில் உனக்கு தானாக வர வேண்டும். சரியா? நான் கேட்கறது ரொம்ப சிம்பிள். எதிர்க்கட்சி தலைவர் கேள்வியை வைத்திருக்கிறார், ஒன்று பதில் சொல்லு, இல்லை சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போ. இது ரெண்டு தானே ஆப்ஷன் இருக்க முடியும். அப்புறம் என்ன நீ அப்படி வந்தாய், அப்புறம் என்னத்துக்கு நீ கரப்பாம்பூச்சி கேரளா சேச்சின்னு இதெல்லாம் யார் கேட்டது? நாங்கள் கேட்கறது என்ன? மக்களுடைய பிரச்சனைகளை தானே எதிர்க்கட்சி தலைவர் எடுத்து பேசுகிறாரு. உன்னை தனிப்பட்ட விதத்தில் ஏதாவது கேட்டாரா? இல்லை உன்னை தனி தரக்குறைவாக ஏதாவது விமர்சனம் பண்ணாரா? எதுவுமே இல்லையே. மக்கள் பிரச்சனையை தானே கேட்குறாரு. அதுக்கு பதில் சொல்ல முடியலன்னா அப்புறம் நீ என்ன முதலமைச்சர்? நீ எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்பொழுது ரோட்டில் பெருச்சாளி செத்து கிடந்தாலும் ஆக edappadi palanisamy அவர்கள் பதவி விலக வேண்டும்னு எழுதி எழுதி கிழிச்சியே.
சார்? தூத்துக்குடி தூத்துக்குடி சம்பவம் நடந்தது இல்லை சார்.
இல்லை ஒன்ன மாதிரி சட்டமன்றத்தில் ஒன்ன மாதிரி சட்டமன்றத்தில் பைத்தியக்காரத்தனமாக தன்னுடைய சட்டையை தானே கிழிச்சிட்டு ஓடினாரா?
எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் ஆட்சி நடந்துகிட்டு இருந்த சமயத்தில் தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்தது.
சரி,
இது தொடர்பாக வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்கும்போது நான் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பேசி பேசியிருந்தார்.
பின்ன எடப்பாடி பழனிசாமியை துப்பாக்கி, சரி எடப்பாடி பழனிசாமியை துப்பாக்கி தூக்கிட்டு ஓடினாரு தூத்துக்குடியில். அவர் ஒரு முதலமைச்சருங்க. இன்றைக்கி லைவ் டெலிவிஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. லைவ் டெலிவிஷனில் தான் பார்க்க முடியும், வேறு எப்படி பார்க்க முடியும்? கலவரம் நடக்குது, கலவரம் நடக்குது, கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது துப்பாக்கி சூடு நடந்திருக்கு.
edappadi palanisamy அங்கேருந்து அங்கே அங்கே உட்காந்து எக்ஸ்ரேல பார்த்துட்டு இருப்பாரா? லைவ்ல தானே அங்கே பார்க்க முடியும். அதைத்தான் அவர் சொல்கிறாரு. ஏங்க நான் வந்து அதுக்கு உத்தரவிடலை.
சார், முதலமைச்சர்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருப்பாங்களா மாட்டாங்களா சார்?
எது
துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கு முன்னாடி முதலமைச்சர்கிட்ட அந்த காலகட்டத்தில் கன்சல்ட் பண்ணியிருப்பாங்களா இல்லையா?
அப்படி எப்படி கன்சல்ட் பண்ணுவாங்க? அது அருணா ஜெகதீசன் ரிப்போர்ட்டை படிச்சிங்களா இல்லையா? தார்மீக பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருந்தாலும் அது முழு பொறுப்பு காவல்துறை அதிகாரிகளுக்கு தானே. டிஜிபி இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் எதுக்குங்க இருக்காங்க? முதலமைச்சர் என்ன முதல்வன் படம் மாதிரி நினச்சிட்டிங்களா? ரகுவரன் மாதிரி கால் பண்ணி நோ ஃபைட் நோ அரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாருன்னு நினச்சிட்டிங்களா? இதெல்லாம் படத்தில் நடக்கும், சரியா? முதலமைச்சர் என்பவர் டிமார்க்கேட் பண்ணிடுவாங்க. அதற்கப்புறம் காவல்துறை அதிகாரிகள் தான் நாங்கள் பொறுப்பு. தார்மீக பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்குது, யாரும் இல்லைன்னு நம்ம இருக்கல. பட் edappadi palanisamy
காவல்துறையை காவல்துறையை முதலமைச்சர் தான் நிர்வகிக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் அப்படி இருக்கும்பொழுது அவர்கிட்ட இப்படி நாங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் வந்து கேட்பாங்களா மாட்டாங்களா சார்?
கலவரம் வெடிக்குது, கலவரம் வெடிக்கிறதுன்ட்டு திட்டமிட்டு நடக்குதான்னு நமக்கு தெரியாது இல்லை. கலவரம் அந்த ஸ்பாட் நடக்குது. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இந்த மருத்துவமனையில் திடீர்னு ஒருத்தன் ஆத்திரத்தில் குத்திட்டான், இல்லை
சார், இதே மாதிரி தான் வந்து தூத்துக்குடியில் ஒரு மருத்துவர் வந்து ஒரு தனியார் மருத்துவ மருத்துவர் வந்து ஒரு பேஷண்ட் வர்றாங்க, அவங்க ஆத்திரத்தில் அதே மாதிரி அட்டாக் பண்ணுறாங்க அதிமுக ஆட்சியில். இதே மாதிரி நடந்தது அந்த காலகட்டத்திலையும்.
நடக்கட்டும். பொறுப்பற்ற முறையில் அன்றைக்கி சு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் வந்து இதை வடநாட்டுக்காரன் பண்ணான், வட இந்தியன் பண்ணான், இல்லை இந்து பண்ணான், முஸ்லீம் பண்ணான், கிறிஸ்டின் பண்ணான்னு ம மடைமாற்றம் பண்ணிட்டு இருந்தாங்க. தனியாருடைய போர்வெல்ல போய் ஒரு குழந்தை சிக்கினதுக்கே மொத்த அமைச்சரும் போய் உட்காந்துச்சுங்க. பெற்றோருடைய கவனக்குறைவின் காரணமால காரணமாக தனியார் போர்வெல்ல போயிட்டு ஒரு குழந்தை போய் சிக்கிக்கொள்கிறது. சரியா? யார் பிரச்சனை இது? அரசாங்கத்தோட பிரச்சனையா? அன்னைக்கு நீங்கள் என்ன டிமாண்ட் பண்ணீங்க? அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அமைச்சர் இரவு பகல் பாராமல் அங்கேயே தானே இருந்தார். இருந்தாரா இல்லையா?
தீபாவளி தீபாவளி சமயத்தில் நடந்தது இந்த சம்பவம்.
அங்கேயே தானே இருந்தார். நீங்கள் தான் லைவ் போட்டு காமிச்சிட்டு இருந்தீங்கல்ல. அப்போது இந்த அளவிற்கு நீங்கள் எதிர்பார்க்கும் பொழுது இன்னைக்கு பட்ட பகல்ல இது நடக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, இது மாதிரியான சம்பவங்கள் நடைபெறுவது அப்படின்றது நான் திரும்ப திரும்ப அதை தான் நான் பதிவு பண்ணுறேன். ஏன் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன்னா, நேரடியாக அரசாங்கத்தை இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டும்னு சொல்வது வந்து அபத்தம். அதை நான் செய்ய போகிறது இல்லை. அது பொறுப்பற்ற விமர்சனத்தை நான் வைக்க மாட்டேன்.
கண்டிப்பாக
இவர்களை போன்று நான் கிடையாது. ஆனால் என்னுடைய கேள்வி, இதையெல்லாம் செய்வதற்கான துணிச்சல் எங்கிருந்து வருது அப்படின்றத யோசிச்சு பாருங்க. நம்ம யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடியாதுன்ற லெவலுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. பீச்சில் ஒரு ஜோடிங்க, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்போம். நம்ம ஏதோ காம காமெடின்னு பார்த்துட்டு போகிறோம். அந்த ரெண்டு ஜோடியும் குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல. காவல்துறை காவல்துறை அதிகாரி அவங்க எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா?
ஒருமையில் பேசியிருந்தாங்க.
எப்படி எப்படி நடந்துக்கிறாங்க பாருங்க. ஏன்னா காவல்துறை மீது அந்த மரியாதை என்பது இன்றைக்கு அறவே போய்விட்டது. காவல்துறையை எதுக்கு பயன்படுத்துறீங்க நீங்கள்? காவல்துறையை நீங்கள் பயன்படுத்துவது எதற்காகன்னா, உங்களுடைய அரசியல் ரீதியான கருத்துக்களை எதிர்கருத்துக்களை சொல்பவர்களை விரட்டி விரட்டி பிடிச்சி தூக்கிட்டு வந்து உள்ளே போடுறதுக்காக நீங்கள் பயன்படுத்துறீங்க. மற்றபடி காவல்துறையை உபயோகமான விஷயங்களுக்கு பயன்படுத்தியிருக்கீங்களா?
கைப்பாவையாக வச்சுருக்காங்கன்னு சொல்கிறீங்களா சார்?
கைப்பாவையா இல்லைங்க. நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, சரி எல்லாருமே சொல்லுவாங்க இது காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்துகிறேன். நான் சொல்கிறது காவல்துறைக்கான உரிய மரியாதையை நீங்கள் கொடுத்தா தானே மக்கள் கொடுப்பாங்க. இங்கே ஏழு ஏழு ஏழே முக்கால் கோடி மக்கள் இருக்காங்கன்னு வைங்க. இந்த மக்கள் தொகையை கண்காணிப்பதற்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் காவல்துறையினர் தான் இருக்காங்க. அப்படின்னும் பொழுது அவர்கள் மீது ஒரு மதிப்பு, நம்ம பயமே வரக்கூடாதுங்க. காவல்துறையை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் குறைந்தபட்சம் மதிப்பு வரணும்னா காவல்துறையை முதல்ல நீங்கள் ஒழுங்காக நடத்தணும்ல. நீங்கள் எதுக்காக பயன்படுத்துறீங்க காவல்துறையை? முதலமைச்சருடைய பேரன் போய் பீஸ்ட் படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு துணை ஆணையர் தலைமையில் பதினெட்டு காவல்துறை அதிகாரிகள் காலங்காத்தால் நாலு மணிக்கு உட்கார்ந்துருக்காங்க தியேட்டருக்கு வெளியில். இந்த லட்சணத்தில் தான் உங்கள் காவல்துறையை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா இந்த காவல்துறை மீது மக்களுக்கு என்ன மதிப்பு இருக்கும்? அதுதான் இங்கே பிரச்சனை. உங்களுடைய மகளிர் அணி கூட்டத்திலேயே போய் இடுப்பு கிள்றான், பெண் காவல்துறை அதிகாரியோட இடுப்பு கிள்றான் அப்படின்னாக்கா அப்போ என்ன துணிச்சல் இல்லாமல் இருக்கணும். இது என்ன தெரியுமா, உளவியல் ரீதியாக மக்களுக்கு காவல்துறையை நம்ம கண்டுக்கவே வேண்டாம், நம்ம மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு எண்ணத்தை நோக்கி தள்ளுகிறது. நீங்கள் கூட நினைக்கலாம், என்னடா அந்த விஷயத்தெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கிறது இல்லை. இதெல்லாம் உளவியல் ரீதியாக மக்கள் மத்தியில் காவல்துறை மீது நன்மதிப்பு என்பதனை குலைத்து விடுகிறது. இப்போ கஸ்டடி கஸ்டோடியல் டெத் நடக்குதுங்க. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வட இந்தியன் பண்ணா அப்படின்னு சொன்னார் இல்லையா, முதல்ல பொறுப்பற்ற விதத்தில் சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்ன மாதிரி தான் அன்றைக்கி கஸ்டோடியல் டெத் நடந்தபோது சட்டமன்றத்தில் வந்து முதலமைச்சர் வந்து உண்மைக்கு புறம்பான தகவலை சொல்கிறார். அவருடைய நேரடி கண்கா கண்காணிப்பில் இருக்கிறது காவல்துறை என்று சொன்ன முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு? சட்டமன்றத்தில் வந்து கஸ்டோடியல் டெத்தில் இயற்கை மரணம்னு சொல்கிறார். உடம்பு ஃபுல்லாக அடிபட்டிருக்கு அவனுக்கு, வெளித்தோற்றத்திலேயே நமக்கு தெரியுது அப்படின்னும் பொழுது அவர் வந்து இயற்கை மரணம்னு பச்சையாக பொய் சொல்கிறார்.
சார், அதிமுக ஆட்சியில் கூட இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா சார்?
இப்போ கஸ்டோடியல் டெத்தோடைய எண்ணிக்கையை எடுத்து பாருங்க. சம்பவங்கள் நடந்திருக்கு இல்லைன்னு நான் சொல்லலை. எல்லா ஆட்சியிலையும் எல்லா ஆட்சி நிர்வாகத்திலையும் பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்னு நான் இங்கே வாதிடலை, சரியா? இங்கொன்றும் அங்கொன்றும் பிரச்சனைகள் நடக்கத்தான் செய்யும், எல்லா ஆட்சி காலத்திலையும் செய்யும். அரசாங்கம் எப்படி அதற்கு பதிலளிக்கிறது, எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்றது அவசியம், சரியா? இங்கே தொடர்ச்சியாக கஸ்டோடியல் டெத் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் அண்ணா நகரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சம்பவம் குறித்து நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் முகுல் ரோஹத்கியை வச்சு நீங்கள் சிபிஐ விசாரணை வேண்டாம் என்று வாதிடுகிறீர்கள். உச்சநீதிமன்றம் உங்கள் தலையிலேயே குட்டி எஸ்ஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இங்கே நடந்திருக்கின்ற பாலியல் குற்றங்களை எல்லாம் நம்ம தனியாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்முடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் முகுல் ரோஹத்கியை வைத்து வாதிடுங்கிற அளவுக்கு, அதாவது அதுக்கு வந்து ஐம்பது லட்சமோ அறுபது லட்சமோ ஒரு கோடியோ தண்டனை எழுதி வா வாதிட அளவுக்கு நீங்கள் வைக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? காவல்துறை இங்கே முறையாக நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த பிரச்சனையே இல்லையே.
இதுக்கு என்ன தீர்வு சார்?
இந்த முதலமைச்சர் செயல்படணுன்றதான் தீர்வு. இல்லை இந்த முதலமைச்சர் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், இது ரெண்டு தான் தீர்வு. வீட்டுக்கு அனுப்பப்படுவார் என்ற தீர்வு வந்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்க போகுது. இன்றைக்கே இந்த முதலமைச்சர் செயல்படுவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை வைப்பது தான் தீர்வு.
சார், உதயநிதி அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்க போயிட்டு இருக்காரு. அந்த நிகழ்ச்சிக்கு போகிற வழி எல்லாமே கட் அவுட்டு பேனர் இதெல்லாம் வச்சுருக்காங்க சார். இந்த கட் அவுட் பேனர் கலாச்சாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா கடந்த காலங்கள்லையும் அதிமுக ஆட்சியில் கொடி கம்பங்கள்லாம் வச்சுருந்தாங்க, அதனால ஒரு பெண் வந்து உயிரிழந்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் அந்த காலகட்டத்தில் நடந்தது.
ஏங்க இது சமுதாயத்தில் இது அதுதாங்க.
இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து திமுகவினர் வந்து செஞ்சுருந்தாங்க.
நீங்கள் அரசியல் செய்ய எதை வைத்து வேண்டுமானாலும் அரசியல் செய்யணும்னா செய்யலாம். நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்த கட் அவுட் கலாச்சாரம், இந்த போர்டு வைக்கிற கலா தட்டிகள் வைக்கிற கலாச்சாரம் அப்படின்றது தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது. சினிமாக்கள்லேயும் வைக்கிறான், மஞ்சள் நீராட்டு விழாக்கு வைக்கிறான், காது குத்துக்கு வைக்கிறான், இல்லை அத்தனைக்கும் வைக்கிறாங்க. சரியா? அப்போ இந்த அரசியல் கட்சிகளும் இதை வைக்கிறார்கள்.
சாலை ஓரமாக வைக்கிறாங்க சார். பாதசாரிகள் போகிறதுக்கான அந்த இடம் வந்து ஆக்கிரமிக்கப்படுது. யாராவது வண்டியில் போகிறாங்கன்னா அவங்க மேலே விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, காற்றடிச்சு விழுறது மாதிரி. இந்த மாதிரி ஏற்கனவே அந்த ஒரு பெண் வந்து உயிரிழந்தப்ப
இது எத்தனையோ வாட்டி நம்ம பேசிட்டோங்க. ஒரு ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டு இறந்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து stalin அவங்க வீட்டுக்கெல்லாம் போனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டு மூணு சம்பவங்கள், இவங்க ஆட்சியிலே எனக்கு தெரிஞ்சு கோவையில் ஒரு சம்பவமும் வேற ஒரு இடத்துல ஒரு சம்பவமும், இந்த மாதிரி ரெண்டு மூணு சம்பவங்கள் நடந்து ரெண்டு மூணு பேர் உயிரிழப்பும் நடந்திருக்கு. சரியா? இதே முதலமைச்சர் அமைதி காத்தார். நான் என்ன இங்கே கேட்குறேன்னா, எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் இதை ஒரு கலாச்சாரமாக வைத்திருக்கிறார்கள். இதை என்னமோ உதவாநிதி மட்டும்தான் நினச்சிக்காதீங்க. இது உதவாநிதி மட்டும் இல்லை,
சார் அவர் வராருன்னு அவரை வரவேற்று க கட் அவுட் வைக்கிறாங்க. இதை தான் நான் கேட்குறேன்.
அதை தான் சொல்கிறேனே, இது எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியது தானே. எந்த ஆட்சி நடந்தாலும் வந்தாலும் நடக்குது. சரியா? திமுகவில் இன்னும் கொஞ்சம் துணிஞ்சு நடக்குது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதில் வேற என்ன பேசுறதுக்கு இருக்குது?
இதே மாதிரியே ஒரு கொலை சம்பவம் நடந்துருந்தது சார். திரு திருவொற்றியூரில் வந்து ஒரு லேடி வந்து ஒரு லேடி கிட்ட மாமூல் கேட்டிருக்காங்க. அது கொடுக்கலன்னு உடனே அவங்கள தாக்கி கொன்னு இருக்காங்க சார்.
அது வந்து முன்விரோதம் கா காரணமாக கூட நடந்திருக்கலாம்.
ம்
ஏன்னா காவல்துறை அதோட விளக்கமும் கொடுத்துருக்காங்க, ஏதோ அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு, முன்விரோதம் காரணமும் நடந்திருக்கலாம். சரி, அதுதான் நான் திருப்பி சொல்கிறேன்.
ம்
stalin எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபொழுது பேசினது மாதிரி ரோட்டிலே பெருச்சாளி செத்து கிடந்தாலும் ஆக எதிர்க்க edappadi palanisamy பதவி விலக வேண்டும்ன்ற மாதிரி நம்ம பேச போகிறதில்ல. முன்விரோதம் காரணமாக நடக்கக்கூடியது, ஆத்திரத்தில் நடக்கக்கூடிய கொலை, இதெல்லாம் வந்து நம்ம வந்து அரசாங்கத்தை நம்ம வந்து பொறுப்புன்னு சொல்ல போகிறதில்ல
இல்லை, ஆன் the whole அப்படி நம்ம பொறுப்பற்ற முறையில் சொ சொல்லலை. I like
சொல்ல போகிறது இல்லை, நம்ம சொல்லவும் மாட்டோம், நான் சொல்ல மாட்டேன். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறது என்னென்னா, இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் பொழுது அரசாங்கம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படின்றது தான். இந்த அரசாங்கம் இவங்களுடைய ரெஸ்பான்ஸ் மெக்கானிசம் சரியில்லை. நீங்கள் காவல்துறையோட உதய உயர் அதிகாரிகளை எடுத்துக்கிட்டீங்கனாலே, இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஒரு பெண் தற்கொலை, ஒரு ஒரு காவல்துறை அதிகாரின்னு நினைக்கிறேன், ஒரு பெண் அதிகாரி தற்கொலை ஏதோ ஒரு சம்பவம் நடைபெற்ற போது கூட இவங்க காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. காவல்துறை பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாங்கள் விசாரணையை மேற்கொள்கிறோம், உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றதோட காவல்துறையுடைய வேலை முடிஞ்சிருது. நீங்கள் டிஜிபி ரேங்க்ல இருந்த ஒரு டிஜிபி இதுக்கு முன்னாடி இப்போ ரிட்டையர் ஆகிட்டார், சைலேந்திர பாபுன்னு நினைக்கிறேன். அவர் சொல்கிறாருங்க, கடந்த ஆட்சியில் இப்படி நடந்தது, இந்த ஆட்சியில் இப்படி. நீங்கள் என்ன அமைச்சரா? கடந்த ஆட்சி இந்த ஆட்சி, எந்த ஆட்சியாக இருந்தாலும் நீங்கள் காவல்துறை அதிகாரி தானே. ஆட்சியாளர்கள் வருவார்கள் போவார்கள், காவல்துறை அதிகாரிகள் அவர்களுடைய பணி இருக்கிற வரைக்கும் நிரந்தரம் தானே. அப்படின்னும் பொழுது நீங்கள் கடந்த ஆட்சி இந்த ஆட்சியும் ஒரு காவல்துறை அதிகாரியே பேசுகிறாருனாக்க எந்த அளவுக்கு பயஸாக இருக்குது பார்த்துக்கோங்க. அப்போ இங்கே நாம் சொல்லக்கூடியது என்னென்னா, சுதந்திரமாக காவல்துறை செயல்படணும் ஒன்று, ரெண்டாவது காவல்துறை மீது மதிப்பு வரணும் மக்களுக்கு, மூணாவது இந்த காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய stalin உக்கு ஒரு அளவுக்காவது புரிதல் இருக்கணும். இது மூணுமே இல்லை, அப்புறம் எங்கேருந்து உருப்படும் சட்டம் ஒழுங்கு?
So end of the day இதுக்கு என்ன சொல்யூஷனாக இருக்கும் சார்?
இவர்களை வீட்டுக்கு அனுப்புவது தான். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் நடக்க போகுது. அது வரையில் மக்கள் குத்து உயிரும் கொலை உயிருமாக நடமாட வேண்டியது தான்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சிங்க சார், மிக்க நன்றி.